நாரே தக்பீர்! நாரே தக்பீர்! கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
எட்டு திக்கும் எடுத்துச் சொல்வோம்.
எட்டு திக்கும் எடுத்துச் சொல்வோம்.
எட்டு திக்கும் எடுத்துச் சொல்வோம்.
எட்டு திக்கும் எடுத்துச் சொல்வோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
மனநலம் குன்றிய மோடி அரசே,
மனநலம் குன்றிய மோடி அரசே,
மனநலம் குன்றிய மோடி அரசே,
மனநலம் குன்றிய மோடி அரசே.
சிறைக்காதே, சிறைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிறைக்காதே, சிறைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிறுபான்மையை சிதைக்காதே, புதைக்காதே, புதைக்காதே,
புதைக்காதே, புதைக்காதே.
அரசியல் சட்டத்தை புதைக்காதே.
அரசியல் சட்டத்தை புதைக்காதே.
வக்கிரத்தில் முக்கிரத்தில்,
வக்கிரத்தில் முக்கிரத்தில்
வக்பு சட்டம் திருத்துகிறாய்.
வக்பு சட்டம் திருத்துகிறாய்.
வக்பு சட்டம் திருத்துகிறாய்.
வக்பு சட்டம் திருத்துகிறாய்.
மதவெறியோடு பாசிச போக்கை,
மதவெறியோடு பாசிச போக்கை,
மதவெறியோடு பாசிச போக்கை,
மதவெறியோடு பாசிச போக்கை
சட்டத்தில் செலுத்துகிறாய்.
சட்டத்தில் செலுத்துகிறாய்.
சிஏஏ சட்டத்தால்,
சிஏஏ சட்டத்தால்,
சிஏஏ சட்டத்தால்,
சிஏஏ சட்டத்தால்
சீரழிவை செய்தது போல,
சீரழிவை செய்தது போல,
சீரழிவை செய்தது போல, வக்பு திருத்த சட்டத்தால்,
சீரழிவை செய்தது போல. வக்பு திருத்த சட்டத்தால்,
வக்பு திருத்த சட்டத்தால்,
வக்பு திருத்த சட்டத்தால்
வக்கிர போக்கை காட்டுகிறாய்.
வக்கிர போக்கை காட்டுகிறாய்.
வக்கிர போக்கை காட்டுகிறாய்.
வக்கிர போக்கை காட்டுகிறாய்.
அமித்ஷாவின் கொக்கரிப்போ,
கொக்கரிப்போ.
அமித்ஷாவின் கொக்கரிப்போ.
அமித்ஷாவின் கொக்கரிப்போ.
சட்டத்தை ஏறி மிதிக்கிறது.
சட்டத்தை ஏறி மிதிக்கிறது.
சட்டத்தை ஏறி மிதிக்கிறது.
சட்டத்தை ஏறி மிதிக்கிறது.
நாணயமற்ற ஆணவ கும்பல்.
நாணயமற்ற ஆணவ கும்பல்.
நாணயமற்ற ஆணவ கும்பல்.
நாணயமற்ற ஆணவ கும்பல்.
நாடகம் ஏறி நடிக்கிறது.
நாடகம் ஏறி நடிக்கிறது.
அநீதி அக்கிரமம் ஆளும் போது.
அநீதி அக்கிரமம் ஆளும் போது.
அநீதி அக்கிரமம் ஆளும் போது.
அநீதி அக்கிரமம் ஆளும் போது.
நீதி இருட்டில் சாகும் போது.
நீதி இருட்டில் சாகும் போது.
நீதி இருட்டில் சாகும் போது.
நீதி இருட்டில் சாகும் போது.
காது அடைத்து வாயும் பொத்தி.
காது அடைத்து வாயும் பொத்தி.
ஊமைகளாக தயாரில்லை.
ஊமைகளாக தயாரில்லை.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
நிலைக்கட்டும், நிலைக்கட்டும்.
நிலைக்கட்டும், நிலைக்கட்டும்.
சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும். நாரே தக்பீர். நாரே தக்பீர்.